வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, அமிதா அமிதாப் பச்சனுக்கு பார்த்தீங்கன்னா திடீரென உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய போறாங்கன்னு தகவல் நேற்று வெளியானது. இந்த நிலையில வீடு திரும்பியிருக்கிறாரு அமிதாப் பச்சன் அவர்கள். திடீர் அறுவை சிகிச்சை செய்ய காரணம் என்ன, இணையதளத்தில் வெளியான செய்தி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பாலிவுட் ஜாம்பவான் அமிதாப் பச்சனுக்கு நேற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருந்த நிலையில் அவர் தற்போது பூரண குணமடைந்துவிட்டு வீடு திரும்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் உடல் நலம் பெற வேண்டும் என பிரார்த்தனை செய்த ரசிகர்களுக்கு தனது நன்றினையும் தெரிவித்துள்ளார். பாலிவுட்டின் பீகில் ஹேஹான் சாதி கே என பாலிவுட் ரசிகர்களால் அழைக்கப்படும் அமிதாப் பச்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பிறந்துள்ளார். எண்பத்தி ஓரு வயதாகும் அமிதாப் பச்சன் சினிமாவிலிருந்து ஐந்து தசாப்தங்களுக்கு மேலாக பயணித்து வரும் இவர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்கிறாரு அமிதாப் பச்சன் அவர்கள். பாலிவுட் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகரான அமிதாப் பச்சன் சிறந்த நடிகர் பிரிவில் நான்கு தேசிய விருதுகளையும் பெற்றுள்ளார். சர்வதேச திரைப்பட விழாக்கள் பதினாறு பிலிம்பேர் விருதுகளையும் என பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ள பின்னணி பாடகர், இயக்குனர், தயாரிப்பாளர், தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவர் என பன்முக தன்மை கொண்டவர்தான் இவர். இந்த நிலையில அமிதாப் பச்சனுக்கு நேற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு மும்பையில் உள்ள கோகிலா பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆஞ்சியோ பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவரது காலிலிருந்து இரத்த கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. காலில் இருந்த இரத்த கட்டியை அகற்றாவிட்டால் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படலாம் என மருத்துவர்கள் கூறியிருந்தது. அடுத்து நேற்று இந்த அறுவை சிகிச்சை அவசரமாக செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதையடுத்து அறுவை சிகிச்சை முடித்த பின்பு அமிதாப் பிற்பகலுக்கு மேல் வீடு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தனக்காக பிரார்த்தனை செய்து கொண்ட அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அமிதாப் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அமிதாப் மருத்துவமனையில் இருந்ததால் கவலையில் இருந்த ரசிகர்கள் தற்போது நிம்மதி அடைந்திருக்காங்க. நடிகர் அமிதாப் பச்சன், கமலஹாசன் மற்றும் தீபிகா படுகோன், பிரபாஸ், திரிஷா பதானி நடிக்கும் கல்கி இருநூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஏடி படத்திலும், நாக் அஸ்வின் இயக்கிய எவாடா சுப்பிரமணியம் படத்திலும், டி ஜே ஞானவேல் எழுதி இயக்கிய வேட்டையன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாக உள்ளார். முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு வேட்டையன் படத்தின் மூலம் ரஜினியுடன் அமிதாப் மீண்டும் இணைந்துள்ளார். இந்த படத்தில் ரஜினிகாந்த், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி ஆகியோர் நடித்து வராங்க. தற்போது மேற்கொண்டுள்ள அறுவை சிகிச்சை பின்பு சில நாட்களாக அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இப்ப பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்கள் உடல் திரும்பி மருத்துவமனை சென்று வீடு திரும்பியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.